அருளும் அரசனும் ஆணையும் தேரும் பொருளும் பிறர் கொள்ளப் போவதன் முன்னம் தெருளும் உயிரொடும் செல்வனைச் சேரின் மருளும் பிணையவன் மாதவமன்றே. இயக்குறு திங்கள் இருட்பிழம்பு ஒக்கும் துயக்குறு செல்வத்தைச் சொல்லவும் வேண்டா மயக்கற நாடுமின் வானவர் கோனைப் பெயர் கொண்டல் போலப் பெருஞ் செல்வமாமே. தன்னது சாயை தனக்கு உதவாது கண்டு என்னது மாடென்று இருப்பர்கள் ஏழைகள் உன்னுயிர் போம் உடல் ஒக்கப் பிறந்தது கண்ணது காண்ஒளி கண்டு கொளீரே. ஈட்டிய தேன் பூ மணங்கண் டிரதமும் கூட்டிக் கொணர்ந்தொரு கொம்பிடை வைத்திடும் ஓட்டித் துறந்திட்டு அது வலியார் கொள அது வலியார் கொள காட்டிக் கொடுத்தது கைவிட்ட வாறே. தேற்ற தெளிமின் தெளிந்தீர் கலங்கண்மின் ஆற்றுப் பெருக்கில் கலக்கி மலக்காதே மாற்றிக் களைவீர் மருத்துங்கள் செல்வத்தைக் கூற்றன் வருங்கால் குதிக்கலுமாமே. மகிழ்கின்ற செல்வமும் மாடும் உடனே கவிழ்கின்ற நீர்மிசைச் செல்லும் கலம்போல் அவிழ்கின்ற ஆக்கைக்கோர் வீடுபேறாகச் சிமிழொன்று வைத்தமை தேர்ந்தறியாரே. வாழ்வும் மனைவியும் மக்கள் உடன் பிறந்தாரும் அளவு ஏது எமக்கென்பர் ஒண்பொருள் மேவும் அதனை விரிவு செய்வார்கட்குக் கூவும் துணையொன்று கூடலுமாமே. வேட்கை மிகுத்தது மெய்கொள்வார் இங்கிலை பூட்டும் தறியொன்று போம்வழி ஒன்பது நாட்டிய தாய்தமர் வந்து வணங்கிப்பின் காட்டிக் கொடுத்தவர் கைவிட்ட வாறே. உடம்போடு உயிரிடை விட்டோடும் போது அடும் பரிசு ஒன்றில்லை அண்ணலை என்னும் விடும் பரிசாய் நின்ற மெய்ந்நமன் தூதர் சுடும் பரிசத்தையும் சூழகிலாரே. திருச்சிற்றம்பலம். ஆடக மதுரை அரசே போற்றி. கூடலிலங்கு குருமணி போற்றி. எம்பெருமான் திருமூல தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.